அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள இடைவேளி 150 மில்லியன் கிலோமீட்டர். அது அவ்வளோ தூரமாக இருந்தாலுமே கூட சூரியனிலிருந்து வரும் வெப்ப கதிர்கள் நம்ம பூமியின் மேலே வந்து படும்போது அந்த வெப்பத்தாக்கம் அதிகமாகி நம்மளால் தாங்க முடியாத ஒரு வெயிலை பார்க்குறோம். இப்போ இதை நீங்கள் நினச்சி பாருங்க. அதே சூரியன் உங்கள் தலைக்கு மேலே இருக்குது, உங்களுக்கு ரொம்ப வேர்க்குது. ஆனால் அந்த இடத்துல வெறும் ஒரே ஒரு நிழல் மட்டும்தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த நிழலை எவ்வளோ சீக்கிரமாக உங்களால் போய் அடைய முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக போக முயற்சி செய்வீங்க தானே? இதே தாங்க யௌமல் கியாமா, அதாவது கியாமத் நாள் அப்போ நடக்கும். ஒரு ஹதீஸ் படி மறுமை நாளில் சூரியன் வந்து மனிதர்களுக்கு மிக அருகில் இருக்கும். மேலும் அல்லாஹு தஆலாவின் அர்ஷின் நிழலை தவிர அங்கே வேறு நிழல் இருக்காது. ஆனால் இந்த நிழல் எல்லாருக்குமே கிடைக்காது. அப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த நிழல் கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தஆலாவின் அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத நாளில் அவன் நிழலை 7 பேருக்கு கொடுப்பான். முதலில் இமாமுன் ஆதில், அதாவது நீதியுள்ள ஒரு ஆட்சியாளன், வல்லமையும் மகத்துவம் மிக்க அல்லாஹ்வின் வழிபாட்டில் வளர்ந்த ஒரு இளைஞன், பள்ளிவாசல்களில் பற்று கொண்ட உள்ளம் கொண்ட ஒரு மனிதன், அல்லாஹ்விற்காக ஒருவரை ஒருவர் நேசித்து சந்தித்து பிரிந்து செல்லும் 2 மனிதர்கள், அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் சட்டவிரோத உடலுறவுக்காக அழைக்கும் பொழுது அவன் இன்னி அஹாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை அஞ்சுகின்றேன் என்று கூறி அதை மறுக்கும் ஒரு மனிதன், தர்மம் செய்து அதை மறைத்து வலது கை என்ன தர்மம் செய்கின்றது என்று இடது கை அறியாதபடி மறைத்து வைத்து கொடுக்கும் ஒரு மனிதன், இறுதியாக அல் புகா மின் ஹஷ்யத்தில்லாஹ், அதாவது அல்லாஹ்வை தனிமையில் நினைவு கூர்ந்தால் கண்ணீர்களில் கண் வடிக்கும் ஒரு மனிதன். இபின் அல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் கூறினார்கள், நீங்கள் இந்த 7 வகையான மக்களை பார்த்தால் முஹாலத்தஹுல் ஹவா என்ற மக்கள் தங்கள் ஆசைகளையும் இச்சைகளையும் விட அல்லாஹ்வின் அன்பிற்கு முன்னுரிமை கொடுத்ததை காணலாம். அந்த ஆசைகளை அடைய அவர்களுக்கு வழி இருந்த போதும் கூட. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நான் எப்படி இந்த 7 வகையான மக்களுக்கு கீழ் வருவது? இந்த ஹதீஸுடைய ரொம்ப அழகான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல யார் வேணாலும்னா வந்து நீங்க, நான், யார் வேணாலுமே இந்த 7 வகையான மக்களுக்கு கீழ் வரலாம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு ஒரு உங்களுக்கோ எனக்கோ ஒரு தனி பதவி தேவையில்லை அல்லாஹ்விடம் தனிமையில் அழுவதற்கு. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு தர்மம் செய்யக்கூடிய உங்களுக்கு ஒரு அந்த தகுதி இருந்ததுன்னா அல்லாஹுக்காக தர்மம் செய்வது. இல்லைன்னா மஸ்ஜிதுகளுக்கு சென்று ஒருவரை ஒருவரை நேசித்து அல்லாஹ்விடம் அங்கே தொழுவது. இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சியாளனாக இருக்கலாம். ஒரு நல்ல ஆட்சியாளனாக இருக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு பிரதமரோ ஒரு சீஃப் மினிஸ்டரோ அப்படின்னு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே ஒரு நல்ல ஆட்சியாளராக இருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து உங்கள் சகோதர சகோதரிகள், உங்கள் பிள்ளைகளிடம் வந்து நீங்கள் செய்கிற செயல்களை வந்து நேர்மையாக செய்கிறது. நம்மளுக்கு இந்த 7 வகையான மக்களுக்கு கீழ் இருக்க அல்லாஹ் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். இஸ்லாமை செயல்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை செயலாக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
دمعة الفكر تناجي الله في صبر وترجو رحمة تسري.